திருமணம் ஆன பிறகு எனக்கு 2 குழந்தைங்க பிறந்தாங்க. என் சிறிய மகளுக்கு வந்து 6 வயசு. அந்த 6 வயசு இருக்கும்போது 2009வது வருஷத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு இது மாதிரி பைக்கில் இருந்து அவங்க கீழே விழுந்துட்டாங்க. இந்த தலை வந்து அவங்களுக்கு இந்த கீழே பட்டிருக்குது, எனக்கு தெரியாது. இவங்க விளையாடிட்டு வீட்டுக்கு வந்த உடனே அவங்களால அந்த பேச்சு வரல, அந்த கை அவங்களால அந்த எழுத முடியும், அது எதுவுமே பிடிக்க முடியல. நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா சரின்ட்டு பக்கத்துலேயே பேபி ஹாஸ்பிட்டல், அந்த ஹாஸ்பிட்டலுக்கு முதல்ல எங்கள் வீட்டுக்காரர் கூட்டிகிட்டு போனாங்க. ஒரு 2 மாத்திரை கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. பார்த்தீங்கன்னா குழந்தையால பேச முடியல, சாப்பிட முடியல, அழுதுகிட்டே இருக்குது, அழுதுகிட்டே இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் அடுத்த நாள் திங்கக்கிழமை என்ன பண்ணேன், நான் டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போனேன். அவங்க செக் பண்ணிட்டு அட்மிட் போட்டாங்க. அட்மிட் போட்டு கிட்டத்தட்ட பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 5 மாதம், ஒரு மாதம் ஃபுல்லாக நான் அவங்க எந்த ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்காமல் அங்கே ஹாஸ்பிட்டலே இருந்தோம். அப்போ வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய பிள்ளைங்க வாரம் வாரம் அந்த ஜெபம் பண்ணுறதுக்காக வருவாங்க. அவங்க வந்து வாரம் வாரம் ஜெபம் பண்ணுவாங்க, கர்த்தரை பற்றி சொல்லுவாங்க. ஒரு மாதம் கழிச்சு டாக்டர் என்ன பண்ணாங்க, ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. அந்த குழந்தையால சாப்பிட முடியல, அழுதுகிட்டே இருக்குது, தண்ணி முழுங்க முடியல, சோறு முழுங்க முடியல. இப்போ ஒரு மாதம் கழிச்சு அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு பிற்பாடு மாத்திரை போட்ட பிற்பாடு பார்த்தீங்கன்னா குழந்தை வந்து ஒரு எப்படி சொல்றதுன்னு தெரியல, இரவு ராத்திரி ஃபுல்லாக கத்தும். அப்படியே அந்த பக்கத்தில் இருக்கிறவங்களுக்குலாம் ஒரே டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஒரு பேய் குழந்தை மாதிரி கத்தும். அதால என்ன பண்ண வந்து ஓடும், ஓடி வரும். கரெக்டாக ஒரு 12 மணி ஆனாக்கா பாத்ரூம் போவோம். அது பாத்ரூம் வராது, அது என்னை எழுப்பி கூட்டிகிட்டு போவோம். அது போயிட்டு அந்த பாத்ரூம் உள்ளார போயிட்டு திரும்ப வந்துடும். இப்படியா ஒரு கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 5-6 மாதம் அந்த பேபி ஹாஸ்பிட்டலே வச்சு நாங்கள் ஒரு போராட்டமான வாழ்க்கை. டாக்டர் பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு சரியான ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்கல. குழந்தை அந்த மாத்திரை போட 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 அதுக்கு எந்த ஒரு வியாதி இல்லை. வியாதி இருந்தாக்கா அந்த மாத்திரை போட்டுருந்தா குழந்தைக்கு சரியா இருக்கும். அது எதுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை. அந்த குழந்தை நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் என்னாச்சு பார்த்தீங்கன்னா ஒரு பத்திக்கிட்டாக்கா எப்படி இருப்பாங்க அந்த மாதிரி அந்த குழந்தை 2 கால் அந்த குழந்தைக்கு வரல. அப்பா அம்மா யாருன்னு மறந்து போச்சு. பார்த்தீங்கன்னா அந்த வாயிலிருந்து அந்த ரத்தம் அப்படியே 3 சைடு ஊற்றிக்கிட்டே இருக்க ரத்தம், இந்த சைடு இந்த சைடு ரத்தம் ஊற்றிக்கிட்டே இருக்கும் ரத்தம். அதை நான் அப்படி இப்படி தொடச்சிக்கிட்டே இருப்பாங்க அந்த பாப்பா. அப்பா அம்மா யாருன்றது மறந்து போச்சு. ஆனால் அந்த 5 மாதம் நாங்கள் பட்ட துன்பம் வந்து கொஞ்சமான துன்பம் நெஞ்சமான. நாங்கள் சாப்பிடலை, குளிக்கலை, தூக்கம் இல்லை, அப்படியாக நாங்கள் வேதனைப்பட்டோம் அந்த குழந்தைய வச்சுட்டு 2009. அப்போது அந்த ஆண்டவரை அறிந்த பிள்ளைங்க ஒரு சகோதரிங்க, ஒரு 3 சகோதரிங்க வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீங்கள் ஏற்றுக்குங்க, தேவனால கூடாதது எதுவுமே இல்லை, அப்படின்னு சொல்லி எங்களுக்கு சொல்லி இந்த ஜபத்தெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. எனக்கு என்ன ஒரு பயம்னா, இந்த குழந்தை எங்கே செத்து போடும்னா நைட்டெல்லாம் நான் தூங்க மாட்டேன். அவங்க சொல்லி கொடுப்பாங்க, நீங்கள் இந்த மாதிரி ப்ரேயர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் மாமியார் எங்கள் மச்சன்லாம் ரட்சிக்கப்படாதவங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, என்னை திட்டிட்டு போவாங்க. என்ன சொல்ல, சனியை இந்த மூஞ்ச பாரு குரங்கு, இதால தான். ஏன்னா இவங்க கர்த்தரை பற்றி நான் சொல்ல சொல்ல கொஞ்சம் கொஞ்சம் அவங்களுடைய காரியத்தெல்லாம் விட்டுட்டு நான் இப்படி வந்துட்டேன். பார்த்தீங்கன்னா எங்கள் மாமியார் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஐயப்ப மாலை கோயிலுக்கு அவங்க மாலை போட்டவங்க. எங்கள் மச்சனை பார்த்தீங்கன்னா 11 வருஷம் மலைக்கு போனவர். எங்கள் மூத்தார் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிறையா அவங்க ஒரு பௌர்ணமி ஒரு அமாவாசை எதுவுமே விட அவ்வளோ வைராக்கியமான ஒரு இந்து குடும்பத்துலேருந்து வந்தவங்க எங்கள் மாமியார். அவங்க இந்த ஆடி மாசத்துல பார்த்தீங்கன்னா இந்த வேல் எடுத்துக்கிட்டு அந்த புதுப்பேட்டை அந்த ஏரியா ஃபுல்லாக அவங்க சுற்றிட்டு வர சாமி வரும் அவங்க மேலே. இப்படியாப்பட்ட ஒரு குடும்பம். ஆடு அந்த ஆடி மாதம் வந்துச்சுன்னா மூட்டை அரிசி ஆடு குடும்பமாக கொண்டுட்டு போயிட்டு என்ன பண்ணுவாங்க, பலி செலுத்துவாங்க.
சவுண்டு கேட்குது.
அப்படியேப்பட்ட ஒரு குடும்பத்துலேருந்து வந்து அந்த குழந்தைக்கு வந்து நிறைய பேர் வந்து ஜெபிக்கும் போது என்ன சொன்னாங்கன்னா, 3 விதமான காரியங்கள் சொன்னாங்க. ஆனால் நான் ஆண்டவரோடு நான் போராடினேன், ஏசப்பா நீங்கள் மகளுக்கு ஜீவனை கொடுங்கன்னு போராடினேன். டாக்டருங்களா என்ன சொல்லிட்டாங்கன்னா, அது நைட் ஆனால் அப்படியே ஒரு மாதிரி அலறும். அலறதுனால பக்கத்தில் இருக்க குழந்தைங்களும் திட்டுவாங்க அவங்க. அப்புறம் டாக்டருங்களும் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்ணிட்டாங்கன்னா கூப்பிட்டு, இங்கேருந்து நான் இங்கே இருக்கிற மற்ற குழந்தைங்களுக்கு அதாவது வாய் வந்து அப்படியே அழுவின நிலையில இருந்தது. அப்படியே பல்லெல்லாம் அந்த ஒரு ஃபிக்ஸ் மாதிரி வந்து பல்லெல்லாம் கடிச்சுக்கிட்டு அந்த பல்லெல்லாம் அவர் விழுந்து போயிடுச்சு. இந்த கை இந்த கட்டை விரல ஒரு நாள் இரவு அவங்களே தானா கையால் கடிச்சு மின்னுட்டாங்க அவங்களே. எவ்வளோ அதாவது ஒரு போராட்டம் இல்லை, 2 போராட்டம் இல்லை. சரி, ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை மாலை ஒரு 4 மணி இருக்கும். டாக்டருங்க ஒரு 10 டாக்டருங்க உட்காந்து ரவுண்டு டேபிள் போட்டு பேசி என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த குழந்தைங்க இங்கேருந்து நீங்கள் எடுத்துகிட்டு போயிடுங்க, இங்கேயே வச்சுருந்தீங்கன்னா இருக்கிற மற்ற குழந்தைங்களுக்கு நான் இன்ஃபெக்ஷன் ஆகிடும். அப்போதான் எனக்கு கோபம் வந்தது. எனக்கு என்ன ஒரு இது, நான் கர்த்தருடைய பிள்ளைங்க வந்து நான் இந்து மார்க்கத்துலேருந்து நான் கர்த்தரை தெரிஞ்சுக்கணுதுனால எப்படியாச்சும் ஏதாச்சும் ஒரு கடவுள் குழந்தைய காப்பாற்றினா போதும் அப்படின்ட்டு நான் இயேசுப்பா மேலே ரொம்ப ஒரு தன்னை மீறின ஒரு விசுவாசம் வந்து நம்பிக்கை வச்சுட்டு இருக்கும்போது, அப்படியே இருக்கும்போது எங்கள் மாமியார் மச்சனெல்லாம் வந்து திட்டிட்டு போவாங்க, இது அந்த சாமி கும்பிட்றதுனால தான் இதுக்கு மாதிரி இது ஆனிச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு நாள் அந்த மாலை வேலை டாக்டருங்க கூப்பிட்டு இந்த மாதிரி நீங்கள் குழந்தைய எடுத்துகிட்டு போகணுன்னு. அப்போ எனக்கு கோபம், நான் நல்லா தானே என் மகளை கூட்டு வந்தேன், நீங்கள் இந்த மாதிரி செஞ்சிட்டீங்களே, அவங்களே திட்டிட்டு அப்புறம் நீங்களே டிஸ்சார்ஜ் பண்ணுற மாதிரி கொடுங்க அப்படின்னு கேட்டபோது எழுதி என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது என்னால் ஒன்றுமே முடியல. யார் யாரும் ஏதோ ஏதோ சொன்னாங்க, அப்படி செய்யணும் இப்படி செய்யணும்னு. ஆனால் நான் அதுக்கெல்லாம் நான் ஒத்தே வரலை.
அப்போ ஒரு ரெண்டு சகோதரிங்க வந்து சொன்னாங்க, இது மாதிரி அடையாறில் ஜீசஸ் கால் அங்கே நிச்சயமாக அங்கே உங்க பொண்ணை கூட்டிகிட்டு போனீங்கன்னா அவங்க நிச்சயமாக ஆண்டவர் சுகம் கொடுப்பாருன்னு ஒரு ஆலோசனையாக. அவங்க எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. எனக்கு அந்த நேரத்தில் என் கூட பிறந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க, சொந்தக்காரர் இருக்காங்க, அம்மா இருந்தாங்க, தம்பி இருந்தாங்க, அக்கா தங்கச்சி இருக்காங்க. ஆனால் அவங்கவுங்க வந்து அந்த நேரத்தில் என்ன பண்ணாங்க தெரியுமா, ஒரு 200 ரூபாய், இப்போல்லாம் வந்து 200 ரூபாய்லாம் ஒன்றுமே காசு இல்லை, ஒரு 200 ரூபாய் கொடுப்பாங்க கையில். கொடுத்துட்டு வந்து பார்த்துட்டு போனவங்க தான். ஆனால் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்க்கவே இல்லை, ரெண்டாவது வரவே இல்லை. அவங்கவுங்க தூர தூரமானவங்க. அந்த மாதிரி நான் வேதனைப்பட ஒரு ரெண்டு சகோதரிங்க, அவங்க மட்டும் தொடர்ந்து மாலை நேரத்தில் ஒன்று விட்டு நாள், ஒன்று விட்டு ஒரு நாள், இன்னொரு நாள் வந்து என்னை பார்த்து குழந்தைய கூட விளையாடிட்டு, அது உடம்பு முடியாது தான், அதுக்கு அப்பா அம்மா யாருன்னே மறந்து போச்சு. அப்போது பேசிட்டு போவோம். அவங்க தான் சொன்னாங்க, இது மாதிரி வந்து நீ அடையார் தூக்கிட்டு போனீங்கன்னா நிச்சயமாக வந்து தேவன் அவர் உங்களுக்கு பதில் கொடுப்பாரு அப்படின்னா. அப்போ எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. டாக்டருங்களை ஒரு பக்கம் திட்டிட்டு அப்படியே அந்த குழந்தைய வாரி தோல்ல. ஆனால் என் கணவனார் வந்து யாரெல்லாம் இது பண்ணாலும் ஆண்டு, என் கணவனார் வந்து 5 மாசமா வேலைக்கே போகல, என் கூடயே இருந்தாங்க, கூடயே இருந்து ஒத்துழைச்சாங்க. அப்போ அந்த ஞாயிற்றுக்கிழமை நாளில் குழந்தைய தூக்கி தோள் மேலே போட்டு நேராக அந்த ஆட்டோ தான், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நகையெல்லாம் நிறைய வச்சுட்டு இருந்தேன், அதெல்லாம் அந்த அந்த இது செலவாயிடுச்சு. ஆட்டோவில் வச்சுட்டு ஜீசஸ் காலுக்கு போயிட்டு அங்கே ஒரு சிலுவை இருக்கும் காட்சி, அந்த இடத்துல குழந்தைய போட்டுட்டு நேர் முழங்கால் படிட்டு, ஏசப்பா நீங்கள் வந்து இது மாதிரி உயிர் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்களே, ஜீவன் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்களே, நீங்கள் நாங்கள் தங்கி இருக்கிறது வந்து புதுப்பேட்டை, எக்மோர் பக்கத்தில் புதுப்பேட்டை, நீங்கள் நிஜமான தெய்வமாக இருந்தாக்கா, வேதத்தில் இப்படிலாம் சொல்லி வந்து இப்படிலாம் வந்துங்க இப்படிலாம் சொல்கிறாங்களே ஏசப்பா உண்மையான தெய்வம்னு சொல்கிறாங்களே, உண்மையிலே நீங்கள் உண்மையான தேவனாக இருந்தா என் மகளுக்கு நீங்கள் ஜீவன் கொடுங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் உண்மையான தேவனா இல்லைன்னா இந்த இடத்துல உன்னை நாம தூசிக்கும்படி நீங்கள் எடுத்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், அந்த இடத்துல குழந்தை முழங்கால் படிட்டு ஜெபம் பண்ணிட்டு அங்கே அது ரூம் உள்ளார ஒரு பாஸ்டர் வந்து ஜெபம் பண்ணாங்க. அவங்க ஜெபம் பண்ணோன்னே அந்த இடத்துல அந்த பாப்பா ஒன்றுக்கு போயிடுச்சு. அந்த பெட்ஷீட்டால் தொடச்சி எடுத்துட்டு தோல் மேலே வாரி போட்டுட்டு நான் நேராக வீட்டுக்கு வந்துட்டேன். அவ்வளோதான். ஒரு ரெண்டாவது நான் வந்து டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போகல. வீட்டுக்கு வந்துட்டு உடனே அந்த வீட்டுக்கு நாங்கள் பழைய ஒரு வீடு போனோம். அந்த வீட்டுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இது 3வது தெருவில், அந்த தெரு பழைய வீட்லேயே நான் ரோட்டில் உட்காந்துக்கின்னு, அது ரோட்டில் உட்காந்து என்ன பண்ணுறது, சாப்பிடவே முடியாது. அதால் அந்த சாத்துக்குடி ஜூஸு அதெல்லாம் பாலாடையில் 6 வயசு பாலாடையில் வச்சு தான் நான் ஊற்றுவேனே. அப்போ பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய பிள்ளைங்க எங்கேருந்து தான் வருவாங்க இருந்தாங்கன்னு எனக்கு தெரியாது. இந்த கூடுவாஞ்சேரியிலேருந்து யார் யாரோ எனக்கு பழக்கம் கிடையாது.
ஆனாலும் அவங்க யாரோ வந்து அந்த பொண்ணுக்கு ஜெபிச்சுட்டு போவாங்க. நான் ரோட்ல தான் திண்ணைங்கள்ல தான் வச்சுட்டு உட்காந்துட்டு இருப்பேன். அந்த ரத்தம் ஊத்திட்டே இருக்கும், வெந்து போன பொணம் போல இருக்கும். டாக்டருங்களா என்ன சொல்றாங்க, இது வந்து சின்ன பிறந்ததுலயே அவங்க வந்து அவங்க செய்த இது பண்ணிட்டு மறைச்சிட்டு சின்னதுல இருந்தே அந்த குழந்தைக்கு இருந்தது, அதனாலதான் வந்து இது மாதிரி தீர்க்க முடியாது, இந்த குழந்தை மறிச்சு போயிடும், பிழைக்காது, நீங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடுங்கன்னு சொன்னாங்க. ஆனா நேரா நான் தேவ சமூகத்துல கொண்டு போய் இந்த மாதிரி வார்த்தை சொல்லி ஜெபம் பண்ணிட்டு வீட்டுக்கு கொண்டு வந்து திண்ணைங்கள்லாம் இந்த மாதிரி திண்ணைங்கள்லாம் தான் வச்சுக்கிட்டு காலில் போட்டு வச்சு நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் கர்த்தருடைய பிள்ளைங்க ஊழியக்காரங்க வந்து ஜெபம் பண்ணுவாங்க. நானும் வந்து மற்ற இடத்துக்கு டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போல, எங்கெங்க சர்ச் இருக்குதோ அங்க கூட்டிட்டு போயிட்டே இருந்தேன். தூக்கி வெக்கத்தெல்லாம் பார்க்கல நான். இவ்வளோ 6 வயசுல தூக்கி தோல்ல போட முடியுமா? ஆனா அந்த குழந்தைய போட்டுட்டு என் கணவனாரும் கூட வருவாங்க. 2 காலம் தொலை தொலை தானே ஆடும், அப்படியே 2 காலம் ஆடும், அப்படியா ரத்தம் ஊத்திக்கிட்டே இருக்கும். ஆனா தேவன் வந்து நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் சுகம் கொடுத்தாரு. எந்த டாக்டர் வந்து செத்து போயிடுன்னு சொன்னாங்களோ, இன்னைக்கு வந்து ஆண்டவர் வந்து அந்த குழந்தைய ஜீவனோடு வச்சிருக்கிறார்.
ஆமென். அல்லேலூயா.
ஆண்டவர் ஜீவனுள்ள சாட்சியா நிறுத்திருக்கார். அந்த நாட்களை தான் ஆண்டவர் 2000 வருடங்களுக்கு முன்பாக குருடரை பார்க்க வச்சார், செவிடரை கேட்க வச்சார், சிறு பிள்ளைகளை மரித்த லாசரை உயிரோடு எழுப்பினாரு, சிறு பிள்ளை மரித்து போன சிறு பெண்ணை ஆண்டவர் எழுப்பினாருன்னு நாங்க வேதத்துல வாசிக்கிறோம். ஆண்டவர் அந்த நாள்ல மாற்றம் இல்லை, இந்த நாள் கூட ஜீவனோடு ஜீவிக்கிறாரு. உயிருள்ள சாட்சியாக என் மகளுக்கு ஜீவனை கொடுத்து வச்சிருக்கிறாரு. அந்த பொண்ணு யாரும் இல்ல, இந்த பேண்டு வசிச்ச அந்த பொண்ணு தான். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.
அல்லேலூயா. அருமையான சகோதரர் சொன்ன சாட்சி கேட்டீங்க. நாங்க பார்த்துருக்கோம் கண்ணால. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு மரிச்சு போயிடும்னு நிலைமையில இருந்த அந்த மகளை ஆண்டவர் இந்த நாளில உயிரோடு வச்சிருக்கிறார். ஏன்னா நாங்க பார்த்துருக்கோம், எலும்பு தோலமா இருக்கும், ரத்தம் ஒரு பக்கம் வழியும், சீவு ஒரு பக்கம் வழியும், பக்கத்துல போக முடியாது, நாத்தடிக்கும் உடம்பு. ஆனா எந்த மனுஷன் வந்து சொன்னாங்க மரிச்சு போயிட்டேன் அப்படின்னு சொல்லி, இந்த நாளில உங்க முன்னாடி பாருங்க எவ்வளவு பெரிய.